ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எனக்கு சப்போர்ட் பண்ணுற எல்லா நல்ல உள்ளங்களுக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. நம்ம எங்கே வந்திருக்கோம்னு பார்த்தீங்கன்னா கேரளாவுக்கு தான் வந்திருக்கோம், அக்கா வீட்டுக்கு. அக்கா எப்படி தெரியும்னு பார்த்தீங்கன்னா யூடியூப் சேனல் மூலிமா தான் ரொம்ப நாளாக தெரியும். ரொம்ப நாளாக வரல வரல அப்படின்னு சொல்லிட்டு கேட்டுன்னு இருந்தாங்க, வாங்க எங்கள் வீட்டுக்கு அப்படின்னு சொல்லிட்டு. சரி, ஒரு வேலை இருந்தது, அதனால் சரின்னு சொல்லிட்டு அப்படியே அக்கா வீட்டுக்கு வந்தோம். வந்த வேலை முடிஞ்சுது, பாதி முடிஞ்சுது. அக்கா வீட்டுக்கு வந்தது ரொம்ப சந்தோஷம், அக்காவை பார்த்தது. இந்த வீடியோ தான் இன்றைக்கி பார்க்க போகிறோம். வீடியோ எடுக்க முடியல, ஃபஸ்ட்டு வந்ததுமே எடுக்க முடியல, ஒரே டென்ஷனு. அதனால் இப்போ நான் கிளம்புறேன். அதனால் இப்போ எடுக்க முடிஞ்சுது. அக்காவை காட்டுறேன். இவங்க தான் நம்ம அக்கா, கேரளா. ஹாய் சொல்லு.
ஹாய்.
ரொம்ப சூப்பராக பார்த்துக்கினாங்க. வந்ததுக்கு ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. அக்கா ரொம்ப அக்கறையாக எடுத்து கவனித்து பார்த்தாங்க. ரொம்ப சந்தோஷமாக. அந்த யூடியூப்பில் ஃப்ரெண்டாக அக்கா கிடச்சிது, ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. நான் நன்றி சொல்லணும், யூடியூப்க்கு தான் நன்றி சொல்லணும். இந்த யூடியூப் சேனல் இல்லைனாக்கா இந்த மாதிரி அக்கா எல்லாம் கிடச்சிருக்க மாட்டாங்க. ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. வாங்க வீடியோ கொடுக்கலாம்.
ஒரு யூடியூபர் ஃபேமஸ் ஆனவன் அவங்களுக்கு வந்து ஒரு டோர் திறந்து விடலன்னா எப்படி?
வீடியோ எடுத்துன்னு இருக்கிறேன். கேரளால பீச் போலாமா? அப்படியே
பள்ளி இருக்கு, அதெல்லாம் போகலாம்.
சர்ச் இருக்கு,
சர்ச்சி பக்கத்துல அக்கா பிள்ளைங்க இருக்கு, ரோடு.
காட்டலாமா? அக்கா பசங்க
ஹாய்.
என் பேரு நவீன்.
பிரவீன்.
மலையில ஐஸ்கிரீம் சாப்பிடலான்னு சொல்லிட்டு வந்திருக்கோம். சென்னையிலலாம் பீச்லயே போயிட்டு விளையாடுவாங்க.
ம். அந்த கடல் வேற, இந்த கடல் வேற.
அப்படியா?
இது பசிபிக் பெருங்கடல், அது இந்தியன் ஓஷன், அது வேற ஓஷன்.
ஓஹோ, இதுலெல்லாம் போனோம்னா அவ்வளோதான்.
இது இது வரைக்கும் தான் மேடு, அதுக்கப்புறம் ஃபுல்லாக ஆழம் தான்.
ஆ,
இது அதே சேம் நம்ம எங்க குமோட்டு போகிறோம்.
கிட்ட இருந்தா நல்லா இருக்கும்.
உங்களுக்கு வெண்ணிலா வேணுமா, வேற சாக்லேட் வேணுமா?
ஏதாவது பரவாயில்லக்கா.
பீச்சுக்கு வந்து ஐஸ்கிரீம். அவங்க வந்து என்ன சாக்கோபாரா?
Chocolate flavour.
Chocolate.
இது வெண்ணிலா.
வெண்ணிலா. எனக்கு பேர் தெரில. அப்படியே பீச். நண்டு காலையில் போயிட்டு வாங்கிட்டு வந்துட்டோம். க்ளீன் பண்ணிகிட்டு இருக்காங்க அக்கா. அதை எப்படி க்ளீன் பண்ணுறதுன்னு பார்க்கலாம். எனக்கும் தெரியாது நண்டு க்ளீன் பண்ணுறது எப்படின்னு சொல்லிட்டு. இருக்கிறதுலே பெரிய நண்டு இதுதான்.
இது வேஸ்ட்டு. பிடிச்சி இப்படி எடுத்தால் வந்துடும்.
இதெல்லாம் எடுத்துடணுமா?
இதெல்லாம் வேஸ்ட்டு.
அப்புறமா அதில் என்ன இருக்கும்? எதுவுமே இருக்காதே.
இதுதான் சதை.
ஓஹோ.
சாப்பிட்ற ஐட்டம் உள்ளதாக இருக்கும். அப்புறம் இதெல்லாம் கூட வேஸ்ட்டு. இந்த இருக்கா?
ம்.
எல்லாம் க்ளீன் பண்ணிடணும்.
இதே மாதிரி மொத்த நண்டு க்ளீன் பண்ணிடலாம்.
அப்புறம் காலை தனியாக எடுத்துடணும்.
ம். இப்போ இது வறுக்க போறியா?
இதெல்லாம் வறுக்கணும், இதை குழம்பு வைக்கணும்.
ம். மொத்த நண்டு க்ளீன் பண்ணிட்டு பார்க்கலாம். நண்டெல்லாம் க்ளீன் பண்ணியாச்சு. சமைக்கும்போது பார்க்கலாம். என்ன செய்யிருக்கா?
நண்டு கிரேவி வச்சாச்சு, நண்டு குழம்பு வச்சாச்சு, நண்டு வறுத்து வச்சாச்சு.
இது என்ன நண்டு குழம்பா?
அது குழம்பு.
இது கிரேவியா?
இருங்க வாரேன். இது கிரேவி.
நண்டு வறுவல், நெத்திலி மீன் வறுவல், சுட சுட சாதம். அக்கா ஒரு டிஃப்ரெண்ட்டாக வச்சுருக்காங்க. நண்டில் முருங்கைக்காய் போட்டு குழம்பாக்கா?
செம்ம டேஸ்ட். ஆமாம், முருங்கை போட்டால் நல்லா டேஸ்ட்.
அப்படியா?
எனக்கு முருங்கை
சூப்பராக இருக்குமா? நான் இது வரைக்கும் சாப்பிட்டதில்லை. ஃபஸ்ட் டைம் அக்கா வீட்டில் தான் சாப்பிட போகிறேன். முருங்கைக்காய் போட்டு நண்டு குழம்பு எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு பார்க்கலாம் அப்புறமா. நண்டு குழம்பு, சுட சுட சாதம், நண்டு வறுவல், நண்டு கிரேவி. வாங்க சாப்பிடலாம். குட்டி பாப்பாக்கா அக்கா ட்ரெஸ் எடுத்திருக்காங்க. போத்தீஸில், கேரளாவில் போத்தீஸில் எடுத்திருக்காங்க. அக்கா பாப்பாக்கும் எங்களுக்கும் துணி எடுத்து கொடுத்துருக்காங்க.
கிளம்பிட்டோம் வீட்டுக்கு. கேரளாலாம் சுற்றி பார்த்துட்டு கிளம்பியாச்சு. டிஃபன் வாங்கியிருக்கோம். இட்லி வாங்க சாப்பிடலாம்.
சரி வரக்குள்ள நான்
இட்லி வடை.
ஆ சரி. ஆமா, நீ அப்ப பார்த்ததுக்கு அடையாளமா இருக்கும். ஏய்,
சாம்பார்.
கூட்டிட்டு வந்துட்டேன். ஒரே செருப்பு தான் என் காலில் இருக்கு. ரயில்வே கீழே தான் கிடக்கும் பாருத.
ரெண்டுமே சாம்பார் தான் கொடுத்துருக்காங்க. ஒன்று குருமா, ஒன்று சாம்பார்.
என்ன காரணம்? சேலத்துல போய் இறங்கணும்னு ஒன்று எடுக்கணும்.
வாங்க சாப்பிடலாம் எல்லாம்.
வாயில வை. நான் இன்னொரு தடவை அமுக்குமா? பேசு.
வீட்டுக்கு வந்தாச்சு. கேரளாலேருந்து அக்கா புடவை எடுத்து கொடுத்து அனுப்பிச்சிருக்காங்க. ரெண்டு பேருக்கு ஒரே கலர்.
யாருக்கு இருக்கா?
எனக்கு, எங்கள் பொண்ணுக்கு. அப்புறமா வந்து எங்கள் பேத்தி பாவாடை சட்டை இது ஒன்று. அப்புறமா ஸ்நாக்ஸு எல்லாம் பாக்ஸு எல்லாம் வாங்கி கொடுத்து அனுப்பிச்சாங்க.